அன்பகத்தில்லாம் உயிர் வாழ்க்கை அன்பார்கன் வற்றல் மரம் தளி தற்று இந்த ஃபேமிலி மணி இஸ் ஆல்சோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இம்பார்ட்டன் அண்டு லைக்னஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட் வித்வுட் அவுட் தேட் வி கே நாட் லிவ் இன் திஸ் வேர்ல்டுபது சைதான் பாசம் வேணாம் ஐம்பது சை தான் போனோம் ஹவ் கான் டு ஒன் சூரிய ஃபம் டிசைட் லைக் திஸ் சூரிய ஃபம் போனால் அதில் அப்படி தான் சொன்னாங்க இட்ஸ் லைஃப் டு லிவ் இன் திஸ் வேர்ல்டு அப்படிங்க लाइक नहीं फिफ्टी पर्सेंटेज मानी फिफ्टी पर्सेंट दौड़ता है पास आव पड़ा आना वाला मुझे पचास पर्सेंटे वो प्यार मंते हैं पचास पर्सेंटेज पण पैसा मंते रेगत नहीं रह सकते हैं नॉट लीव बसंद होना चाहिए प्यार होना चाहिए बचा पैसा होना चाहिए रे सकते हैं रेग तो नहीं रह सकते, <coughs> <laughs> सकते हैं <laughs> அதர்வைஸு இஃப் இட் இஸ் இத்த ஃபேமிலி இஃப் இட் இஸ் ஆஃப் நோ லைக்னஸ் வேண்டிய பற்றி அப்படின்னு பிறத்தையும் இட் இஸ் தேட் இன் திஸ் சகரா த டெசர்ட் ஒன்லி ஹவ் த பிளான்ஸ் இஸ் நாட் க்ரோயிங் லைக் திஸ் இட் இஸ் தேட் அப்படி அன்பத்தில் இல்லாத உயிரிழ்கும் அன்பாக இருக்க வட்டல் மரம் தள்ளி தட்டு அதாவது அன்பத்து இல்லாத வாழ்க்கை வந்து இப்போ சகரா பழையவனாக இருக்கால ஒரு செடி வச்சு வளருமா வளராது நீர் இல்லாமல் செத்துரும் அது போல் தான் நீர் எல்லாம் இருக்காது அங்கே அப்போ இறந்துடும் கொஞ்சம் सगारा बल पेट रहेंगे तो वो नहीं आगे नहीं रहता वो मर जाएगा ऐसा रहता इसके लिए जो हमने की जरूरत तो पास होना चाहिए नहीं रहेंगे तो वो जो सगरा बल में जो झाड़ू पौधे रहेंगे तो कैसे वो वो मर के जाएगा ऐसा नहीं। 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 नहीं था था मर जाते ऐसा डरते ना चाव दो मर गए चलवा सगारा ना आलेवना उठा गया कैमल ना उठा उडू चलवा उंड आलेवना में ना डेसेट नो वाटर रीजर எட்டு கில் தான் உண்டாந்து ட்ரிங்க் வாட்டர் இதை சேஸ் ஏதோ கேமல் சேஸ் தான் வாட்டர் இந்த ஒன் ஸ்மால் பேக்கின்னு சொல்லி ஸோ என்னவேஸ்காராக வாட்டர் எனக்கு கட்டணி கில் தான் உண்டாண்டு கட்டும் ட்ரிங்க் வாட்டர் அது சகார ஒட்டகம் வந்து வந்து அது வயிற்றுக்குள்ளே ஒரு பையிருக்கும் அதில் தண்ணி இருக்கும் தண்ணி வந்து அதை வந்து எடுத்து தான் சாப்பிடுவாங்கள வெட்டி உண்டுக்கா காட்டுக்கு உசுமே தோ பாக்கெட் எடுத்து உஸ்கா பானியை எடுத்து ஒப்பி தேசம் तो नो वाटर रीजर्स नो प्लास्म अगे वड़ेल वाले वारी पे अब कष्ट अगर वाले अलग दार्सलो अंटर उसे जो उपा का रेसका पनी पीतेसा उ जो ट्री चाड़ पाते हैं नाते नाते को இசியோ கொ ஃபேமிலியுமே லைக்னஸ் நேரங்கத்தோ ஊதோ மறக்காய் எங்கே நேரத்தை ஃபேமிலினால் குடும்பம் வரிவார் குடும்பம் சொல்லுவாங்க பன்னாட் லீவுனால் வசிக்க முடியாது ஜிந்தான் நேரத்து ஜிந்தானே ரெடி சத்து ஒட்டன்னா தண்ணி பானி கேமல்னா விட்டவங்க உண்டு அப்புறம் வந்து சகாரா சகாரா பன வரு சகாரா பனரா திடீர்லருந்து வார்த்தை லைக்குனால் அன்பு பாசம் பியார் பசந்து சொல்லுவாங்க பசந்து பியாருனா லவ் காதல் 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 கண்ணில் மின்னல் மோதல் நெஞ்சில் கொஞ்சம் காதல் சா ஹைவி அண்டர்ஸ்டாண்ட் இட்ஸ் ரூ லோல் அந்த திருச்சோன்னா சல்யூட் தெய்வ புலவர் ஒன் அண்ட் ஆஃப் நைன் தேங்க்யூ